இப்போ வெண்டைக்காய் வச்சு ஒரு செம சூப்பராக வந்து நம்ம ஒரு பகோடா செய்யலாங்களா? அருமையாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உங்கள் முன்னாடி இதை பாருங்கள், எவ்வளோ செம சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பகோடா வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்கள் நல்லா செஞ்சு கொடுக்கலாம். வீட்லேயே நம்ம இருக்கிற பொருளை வச்சு, வெஜிடபிள்ஸை வச்சு, வெண்டைக்காய் வச்சு நம்ம செய்யலாம். இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். Friends, welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நல்லா வெளியே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கீங்களா? மழை பெஞ்சிட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த மழை பெஞ்சிட்டு இருக்கும் போது நம்ம வந்து சுட சுட எங்காவது செய்வாங்களா சுடுவாங்களான்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சு நம்ம தெ நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த நேரத்தில் வந்து நம்ம வெளியே போயிட்டு போண்டா வடை எங்காவது போட்டிருக்காங்களான்னு சொல்லிட்டு அப்படி எவ்வளோ தேடாதபடிக்கு நம்ம வீட்டில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் வச்சு நம்ம ஒரு வெண்டைக்காய் வச்சுக்கிட்டே நம்ம வந்து அருமையான ஒரு சுட சுட ஒரு மொறு மொறுன்னு பகோடா ஒன்று செய்யலாங்களா? இப்போ இது தேவையான பொருளை நம்ம என்னன்னு பார்த்துடலாங்களா சொல்லிட்டு பார்த்துடலாமா? இப்போ பாருங்கள், இப்போ நான் ஒரு அரை கிலோ ப வெண்டைக்காவை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா தண்ணி நல்லா வ நல்லா தொடச்சிட்டு நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பாருங்கள், நல்லா தண்ணியே இல்லை பாருங்கள். அந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இந்த வெண்டைக்காவை எங்கே எங்கெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வருவாங்களோ காய்கறிக்காரங்க, அதனால் வந்து நம்ம க்ளீன் பண்ணி நம்ம நல்லா தொடச்சி வச்சுருக்குறோம். இதுக்கப்புறம் நான் இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிடலாம். இந்த காம்பு இந்த ஓரம்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை பாருங்க, குட்டி குட்டியாக வெண்டைக்காய்னாலும் பிசு பிசு போய் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் ஒன்றும் ப இது ஒரி பண்ணிக்காதீங்க. இதே மாதிரி நம்ம எல்லா வெண்டைக்காவும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம அரிஞ்சிட்டு நான் உங்ககிட்ட நான் காட்டுறேன். எல்லா வெண்டைக்காயும் இதே மாதிரி அரிஞ்சிக்கிறோம் நம்ம. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா வெண்டைக்காயும் சின்ன சின்னதாக நம்ம அரிஞ்சு வச்சுட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு என்னென்ன பொருள் ஆட் பண்ணணும்னு பார்க்கலாம். தேவையான அளவு கடலை மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள் அந்த வெண்டைக்காய்க்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். போட்டுக்கோங்க நல்லா. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணுங்க. தனி மிளகாத்தூள் தான் நான் ஆட் பண்ணுறேன். உங்ககிட்ட பசங்க இருந்துச்சுன்னா கம்மி பண்ணி கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் காரம் சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். காஷ்மீர் சில்லி தூளுங்க. இது இது எதுக்குன்னா இது காரம் இருக்காது, இது வந்து கலருக்கு தான் போடுறேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து அரை டீஸ்பூன் இருக்கிற அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குங்க. தேவையான அளவு சால்ட்டு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்சோண்டு லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கொஞ்சம் வந்து கட்டியாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா பஜ்ஜி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அந்த அளவு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. திட்டமாக பிசைஞ்சிருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நல்லா கரெக்டாக நம்ம திட்டமாக கரைச்சி வச்சுட்டோம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இதை பாருங்கள், அப்படியே இதை பாருங்கள், ஊற்றும் போது பாருங்கள், அப்படியே க அப்படியே நின்று நின்று பொறுமையாக ஊற்றுதுங்களா? இந்த அளவு போதும். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சிருக்கிற வெண்டைக்காவை இதில் போட்டுருங்க.
வெண்டைக்காவை போட்டவுடனே நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த நம்ம நம்ம இதெல்லாம் நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவில் இது எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. கரெக்டாக அதை பாருங்கள், அந்த மாவுக்கும் நான் அரிஞ்சு வச்ச வெண்டைக்காவுக்கும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். மாவு பேலன்ஸே இல்லை பாருங்கள். ஏன்னா அது எல்லாமே இதில் ஒட்டிட்டு நல்லா மிக்ஸ் ஆகியிருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, நல்லா ஒரு பேனில் வந்து எண்ணெயை ஊற்றி வச்சுக்கோங்க. அது நல்லா கொஞ்சம் காஞ்சிடணும். காஞ்சிட்டு அப்படியே கையை வந்து நீங்கள் மெதுவாக வச்சு ஒன்று ஒன்றா போட்டு விடுங்க. கையை வந்து எட்டை வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு சொல்கிறேன், குழந்தை பிள்ளையாத பக்கத்தில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தள்ளி போக சொல்லிவிடுங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் சட்டியில் வந்து குழந்தைங்களெல்லாம் விடக்கூடாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் கடகடன்னு போடுங்க. வரைக்கும் போடுங்க. அது எவ்வளோ தாங்குதோ, அந்த கடாயை தாங்குதோ, வானல் வச்சுருக்கீங்களே நீங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி அது வரைக்கும் போடுங்க. இப்போ பாருங்கள், போட்டவுடனே கொஞ்சம் நல்லா வந்து க நம்ம ஜல்லி கரண்டி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து அப்படியே பெரட்டி பெரட்டி விடுங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் செவரட்டும். செவரட்டோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நல்லா ஒரு கரண்டி, பெரிய கரண்டி இருக்குது பாருங்கள், அதில் எடுத்து போட்டோன்னா நம்ம எக்ஸ்ட்ரா இது எக்ஸ்ட்ரா வர எண்ணெயெல்லாம் ஆயிலெல்லாம் இதில் வடிஞ்சிரும். இருங்கன்னா உங்ககிட்ட நான் எடுத்துகிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். எல்லாத்தையும் எடுத்துடுறேன். இப்போ பாருங்கள், செம சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வெண்டைக்காய் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நம்ம வெண்டைக்காயில செம்ம சூப்பராக மழை ஜோட ஜோன்னு பேஞ்சிட்டு இருக்க இந்த நேரத்தில் வந்து ஒரு சுட சுட சாப்பிட்றதுக்கு நான் எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணி எடுத்து வந்து வச்சுட்டாங்க. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இன்னொன்று, குழந்தைங்களுக்கு வெண்டைக்காய் பசங்க வந்து பிசு பிசுப்பு தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் வந்து அது சாப்பாட்டில் வந்து சாப்பிடும் போது அவாய்ட் பண்ணுவாங்க, குழம்புல போட்டாலும் அவாய்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது குழந்தைங்களுக்கு, ஏன்னா வெண்டைக்காயில் நிறைய கூர்மையான வந்து அதிகமாக சக்தி கொடுக்கக்கூடிய இது பலன் இதில் இருக்குது. அதனால் வந்து வெண்டைக்காய் வந்து பிள்ளைங்க நிறைய சாப்பிடணுங்க. ஏன்னா வந்து நல்ல நல்லபடியாக மூளை வளர்ச்சியெல்லாம் நல்லபடியாக இதாகிறதுக்கு வெண்டைக்காய் ரொம்ப பயன்படுங்க. அதனால் குழந்தைங்களுக்கு இப்படி சொல்லி இந்த மாதிரி பகோடா மாதிரி போட்டு கொடுத்துருங்க. சுட சுட கொடுத்தோன்னா பிள்ளைங்க சாப்பிட்றோம். இப்போ நான் உங்கள் முன்னாடி வந்து அது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதுன்னு உங்கள் முன்னாடி நான் காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இதை பாருங்கள், இதை பாருங்கள், உங்கள் முன்னாடி காட்டுறேன். பக்கோடா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வெண்டைக்காயெல்லாம் உள்ளே தெரியுது பாருங்கள். இந்த பாருங்கள், சவுண்டை மட்டும் கேளுங்க. இதை பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ சவுண்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது இது பாருங்கள், இது பாருங்கள், இன்னொன்று நான் காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது பார்த்தீங்களா எவ்வளோ மொறு மொறுன்னு எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது இது நீங்களே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ இப்போ நான் செஞ்சது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களுக்கு யாருக்காவது வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இதோடு உங்களுடன் விடைபெறுவது உங்கள் அலமேலு. இதோட நாளைக்கு ஒரு புது டிஷ்ஷோடு சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay then, bye.